வணக்கம் உறவுகளே. ஆதிசித்தர் குருகுலம், மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டி. மரணத்தை வெல்லும் மார்க்கம், காயகல்பம், இது போன்ற ஆய்வுகளை செய்து இன்றைய காலகட்டத்தில் தாம்பத்திய வாழ்க்கை, அதாவது இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள் ஜீவசமாதி அடைய முடியுமா? சித்தர்கள் மார்க்கத்தில் வெற்றி அடைய முடியுமா? அல்லது பண்டைய காலம் போல் 120 வருடம் ஆரோக்கியமாக வாழ முடியுமா? இந்த ஆய்வுகளை மேற்கொண்டு சித்தர்களின் ஆசியில் சில புனித நீர்களை, அதாவது சித்தர்கள் கையில் வைத்திருந்த அந்த கமண்டல நீர்களை தயாரித்திருக்கிறார்கள். அதை இன்றைய சம்சார வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் சமீபத்தில் கொடுத்த ஒரு நோயாளியை நாம் இப்பொழுது நேரில் பார்க்க போகிறோம். இளமைக்கு திருப்பும், மீண்டும் 120 வருடம் ஆரோக்கியமாக வாழ வைக்கும் அந்த திரவத்தை எடுத்த இவர் இவருடைய அனுபவத்தை பகிர இருக்கிறார். ஐயா, உங்க பேர் என்னங்கய்யா?
ராமர்.
எந்த ஊரு?
பி அம்மாவட்டி.
We Ammapatti, Kallupatti, Madurai மாவட்டம்.
ஆமாம், சிலையமாள் தெருவு.
உங்க வயசு என்ன?
எனக்கு வயசு 74 ஆகுது.
74 ஆகுது.
ம்.
உடல்நிலை வந்து ரொம்ப பாதிப்பாகி ரொம்ப சீரியஸ் ஆகி நீங்க இறந்துருவீங்க அப்படின்னு எல்லாருக்குமே சொல்லிட்டாங்க.
ஆமாம்.
எல்லாம் பூ மாலை வாங்கிட்டு வர அளவுக்கு வந்துருச்சு.
பேசிட்டார். பேசிட்டார்.
அது அந்த சம்பவம் நடந்து எவ்வளோ நாளாச்சு?
அது இப்போ நம்ம இந்த இதை முடிச்சு போனோம்ல அப்போ
ஆமாம், அது எத்தனை மாதம் இருக்கும் இப்போ அந்த சம்பவம் நடந்து?
அந்த சம்பவம் நடந்து இது
6 மாதம் இருக்குமா?
6 மாதம் இல்லை, இப்போ 2-3 மாதம் தான்.
ம், 3 மாதம் தான் ஆகுது.
ஆ,
இப்போ எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க நீங்கள் இறந்துருவீங்க அப்படின்னு.
ஆமாம், ஊரில் போகிறோம் பேசிட்டாப்புல.
ஆமாம், அது காரணம் என்னன்னா கிட்னி வந்து ரொம்ப பிரச்சனை ஆயிருச்சு, உப்பு நீர் கூடிருச்சு, கால் கை எல்லாமே வீக்கம் ஆயிருச்சு.
ஆ, ஆமாம். ஆ,
ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் மருத்துவர்கள் வந்து கை விரிச்சிட்டாங்க.
ஆஹா,
அப்போ நீங்கள் வந்து ஆதிசித்தர் குருகுலத்தை நாடி வந்தீங்க, இங்கே வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ உங்களுக்கு வந்து ஒரு தண்ணி ஒன்று கொடுத்தோம், மருந்து பொருள் மாதிரி ஒரு தண்ணி கொடுத்தோம்.
ஆ, ஆமாம்.
அந்த தண்ணியை சாப்பிட்டு இறந்தவர் மீண்டும் உயிரோடு வந்துட்டீங்க.
ஆ, ஆமாம்.
உங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாமே ஆச்சரியமா இருந்துச்சா? அப்ப என்ன என்ன பேசுனாங்க உங்களை சுத்தி உள்ளவங்க எல்லாம்?
இதை சுற்றி உள்ளவங்க இன்னைக்கு போயிடுறானோ நாளைக்கு போயிடுறானோ, கும்பாபிஷேகம் நடக்குது, அதுக்கு முந்தி போயிடுறானோ பிந்தி போயிடுறானோன்னே பேச்சு.
பேச்சு.
நம்ம இந்த கோயில் கும்பாபிஷேகம் அப்போ.
ஆமா. அப்ப உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சா நம்ம பிழைப்போம் அப்படின்னு நம்பிக்கை இருந்துச்சா?
ஆமாம், அந்த நம்பிக்கை நல்லா இருந்துச்சு.
இருந்துச்சு. தெய்வ நம்பிக்கையோட சேர்ந்து
நீங்கள் இந்த இது வெளியே போகாததுக்கு தைலம் கொடுத்தீங்கல்ல, அதுலேருந்து ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
உயிர் பிழைப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை.
ஆமாம்
சரிங்க. உங்களுக்கு உங்களுடைய நோயை வந்து இப்போ கிட்டத்தட்ட முழுமையாக குணப்படுத்தி இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த உப்பு நீர்லேருந்து வெளியாயிருக்கீங்க. இன்றைக்கு ஆரோக்கியமாக நீங்களே நடந்து வந்தீங்க.
ஆ, நடந்து வந்தேன்.
இப்போ வீட்டில இருந்து இப்போ நம்ம ஆதிசித்தர் குருகுலத்துக்கு மறு ஆலோசனை பண்ணுறதுக்காக நடந்து வந்தீங்க.
ஆமாம்.
இதற்கெல்லாமே காரணம் நம்முடைய சித்தர்கள் பண்டைய காலத்தில் கண்டுபிடிச்ச அந்த ஒரு காயகல்ப நீர்.
ஆ, ஆமாம்.
அதை தான் சித்தர்கள் வந்து கமண்டலம் அப்படிங்கிறதுல கையில் வச்சுருந்தாங்க.
ஆ ஆ
அந்த நீரை தான் நம்ம குருகுலம் வந்து மீண்டும் கண்டுபிடிச்சு உங்கள் மாதிரி பெரியவர்களுக்கு கொடுத்து அதை வெற்றி அடைஞ்சு வருது.
ஆ, ம், ஆமாம்.
நம்முடைய நோக்கம் என்னென்னா, பழைய குருகுலத்துடைய பல லட்சியங்களில் ஒன்று மிக முக்கியமான லட்சியம், உங்கள் மாதிரி உள்ள பெரியவங்களை கடவுளுக்கு இணையாக நினச்சி அந்த 120 வருடம் ஆரோக்கியமாக வாழ வைக்கணும் அப்படிங்கிற முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
இதற்காக பல ஆராய்ச்சி நடக்குது, பல மருந்துகள் வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
அதில் கிட்டத்தட்ட சித்தர்களுடைய ஆசியில் 90% வெற்றியை நோக்கி நம்ம வெற்றியை அடைஞ்சிட்டோம்னே சொல்லலாம்.
ஆ ஆ
உங்களை மாதிரி பெரியவங்க எங்களை வழி நடத்துறதுக்காக, இந்த தலைமுறையை வந்து கொண்டு சேர்க்கறதுக்காக நீங்கள் ஆரோக்கியமாக வாழணும்.
ம் ம் ஆ
அதற்காகத்தான் இந்த புனித நீர் கண்டுபிடிச்சு உங்களுக்கு கொடுத்து இன்றைக்கி வந்து ஆரோக்கியமாக மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம்.
ம் ம்.
அப்படியே கொஞ்சம் எந்திரிச்சு நடந்து காட்டுங்க. முன்னாடி நடக்க முடியாமல் இங்கே வந்தீங்க, கைத்தாங்களாக தான் முன்னாடி வந்தீங்க.
இப்பவும் நடக்க முடியல.
இப்போ எந்த அளவு நீங்கள் நடக்கிறீங்க அப்படின்னு பார்ப்போம்.
ஆமாம், கம்பம்.
சரி, வாங்க வாங்க வாங்க. இப்போ தொடர்ந்து இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இந்த புனித நீரை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா 30 வயசில் நீங்கள் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக நடவடிக்கையாக இருந்தீங்களோ அந்த அளவுக்கு மீண்டும் வந்துடலாம்.
ம்
வந்ததுக்கப்புறம் இறை வழிபாடு, உங்களை மாதிரி நீங்கள் உங்கள் வயதுக்கு இளையவர்களுக்கு ஆரோக்கிய சம்பந்தமான வழிகாட்டல் இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை மறுபடியும் நம்ம மீட்டு கொண்டு வர்றோம்.
ம் ம் ம்.
நிச்சயம் நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது.
நான் கண்டாட்டேன்னு சொல்கிறது.
எங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கணும்.
கண்டாட்டெல்லாம் கடவுள் அவர் தான் சொல்கிறது.
கடவுள் நம்மன்னு சொல்ல வேண்டாம், கடவுள் நம்மளை வழி நடத்துகிறாரு.
அப்படித்தான் சொல்கிறது.
ஆமாம், இப்போ இயற்கை பேரழிவு, நம்ம ஆன்மீகத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ
சிலர் வந்து அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம அதையெல்லாம் முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து பண்டைய கால வாழ்க்கைக்காக மாற்றுறோம்.
ஆ ஆ.
அப்போ இறைவன் தான் நம்மளை வந்து வழி நடத்துகிறாரு, நம்மளை கொண்டு போகிறாரு.
ஆமாம். ம்.
அதை நீங்கள் உணர்த்தினாலே போதும். நம்மளை நாம வந்து கடவுள் அப்படின்னுங்கிற வார்த்தையை வந்து சொல்லி உயர்த்தி காட்ட வேண்டாம்.
அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சீங்கல்ல பிறகு அதைத்தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
ஆமாம், செஞ்சாலுமே நம்மளை செய்ய வைக்கிறது அவர் தான்.
ஆ, செத்து போனான்னு எல்லாமே பேசியாச்சு.
ஆமாம்,
நீ அதை காப்பாற்றினது யார்? அப்போ கடவுள் எங்கே இருக்கு?
இருந்தாலும் நம்ம வந்து கடவுளுடைய பிள்ளைகள் தான். நம்ம அந்த வழிமுறையில் நம்ம போகிறோம். உலகத்தையே வந்து தமிழர்கள் தான் சிறந்த மருத்துவர்கள் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக இந்த போராட்டத்தில் நாம் வந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம்.
நன்றி, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.